Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 14.08.2025 வியாழக்கிழமை காலை 9:27 வரை ரேவதி, பின் அஸ்வினி. அன்பர்களே, நேற்றைய தினம் நாம் பார்த்தோம், அரசன் ஆண்டியானாள். முதலில் நன்றாக இருக்கிறான், பின்பு கஷ்டப்படுகிறான். கஷ்டப்பட்டு ஒருவர் நன்றாக இருந்தால் அது பெருமை. ஆனால் நன்றாக இருந்தவன் கஷ்டத்துக்கு வந்தால் அது ஒரு கொடுமை என்று பார்த்தோம். இன்று ஆரம்பம் முதலே நன்றாக இருக்கின்ற ஒரு ஜாதகத்தை பார்க்க இருக்கிறோம். நேற்றைய தினம் பாவத்திற்கு பாவம், லக்னத்துக்கும் எத்தனாவது இடம், இதை இரண்டையும் பார்க்க வேண்டும் என்று சொன்னேன். அந்த வகையில் இந்த ஸ்லோகம் அதன் அர்த்தத்தை உங்களுக்கு பூர்த்தி செய்யும். பார்ப்போம். அதே 4 5க்கு உடையவர்கள்தான். நேற்றைய தினம் நாம் பார்த்தது 4 5க்கு உடையவர்கள் 8ஆம் வீட்டில் இருந்தால் பார்த்தோம். 4ஆம் இடத்திற்கு எத்தனையாவது இடம்? 5ஆம் இடம். 5ஆம் இடத்திற்கு 4ஆம் இடம், நல்ல ஸ்தானம், நன்றாக இருந்தார்கள். லக்கணத்திற்கு 8 என்றதால் கஷ்டம், அது பிற்பகுதி நடந்தது என்று பார்த்தோம். இங்கே 4 5க்கு உடையவர்கள் லக்கணத்தில் இருந்தால் ஆரம்பம் முதல் கடைசி வரை அவர் வாழுகின்ற காலம் அனைத்தும் நன்றாகவே இருப்பார். இன்னும் சொல்லப்போனால் நாளுக்கு நாள் உயர்வினை காண்பார். எப்படி? முதலில் ஒரு பாவத்தின் பலனை அறிய நாம் சொன்னது போல் பாவத்திலிருந்து அது எத்தனையாவது பாவம் இருக்கிறது பார்க்க வேண்டும். 4ற்குடையவன் லக்கணம் என்று சொன்னால் 10ஆம் இடம். இந்த 4ஆம் இடத்திலிருந்து லக்கணம் 10ஆம் இடம், நல்ல இடம். 2 4 5 7 9 10 11 நல்ல இடங்கள். 3 6 8 12 தீய இடங்கள், சரியில்லை. இதில் 3ஐ விட்டுடலாம். ஏனென்றால் இசைக்கும் வரும், விளையாட்டுக்கும் வரும், முயற்சிக்கு வரும். தைரியஸ்தானம், வீரியஸ்தானம், வீரஸ்தானம். அது கொடுமையான ஒரு இடத்திற்கு அத்தனை தூரம் பொருந்தாது. எனவே சரியாக சொல்லப்போனால் 6 8 12 தீய ஸ்தானங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இங்கே 4ஆம் வீட்டிற்கு 10ஆம் இடம், 5ஆம் வீட்டுக்குடையவனுக்கு 9ஆம் இடம்.
தர்ம கர்மாதிபதி யோகம் என்ற ஒன்று இருக்கிறது. இது 9 10 குடையவர்கள் ஒன்று சேர்ந்தால் நடக்கும் ஒரு யோகம். நேரிடையாக இது இல்லை என்று சொன்னாலும் அந்த நன்மையை செய்வதற்குண்டான பாத்தியதையை பெற்றிருக்கின்றது. அடுத்து பாவத்திற்கு பாவம், நல்ல பாவம், லக்கணத்திற்கு லக்கணமே, இதுவும் நல்ல இடம். பாவத்திற்கு பாவம் நல்ல இடம், லக்கணத்திற்கு நல்ல இடம். எனவே வாழ்நாள் முழுவதும் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே செல்வார். இப்போது புரிந்திருக்கும் உங்களுக்கு பாவத்திற்கு பாவம் பார்க்க வேண்டிய அவசியம், லக்கணத்திற்கு அது எத்தனாவது இடம் அதையும் பார்க்க வேண்டிய அவசியம் எத்துணை முக்கியம் என்பது உங்களுக்கு புரிந்திருக்கும் அன்பர்களே. 4ஆம் இடத்திற்கு 10ஆம் இடம் கர்மஸ்தானம், 5ஆம் இடத்திற்கு 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். தர்ம கர்மாதிபதிகள் இணைந்த ஒரு கட்டம். இப்படி இருந்தால் அவர் உச்சக்கட்ட உயர்வை காண்பார். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, குழப்பம் ஏற்படும் நாள். குழப்பம் ஏற்பட்டு ஒரு தவிக்கும் நாளாக காட்டுகிறது, கவனம். ரிஷபராசி அன்பர்களே, நல்ல நாள். நாளைய தினம் நன்றாக இருக்க எதை செய்தால் நல்லதோ அதை இன்று நீங்கள் செவ்வனே செய்வீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, நல்ல லாபம் பெற என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து அந்த நல்ல லாபத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். மற்றும் இன்றைய உங்களது ஒரு செயல் உங்களுக்கு மேல் உள்ளவரை திருப்திப்படுத்தும். கடகராசி அன்பர்களே, எதை செய்தால் தப்பாது பலன் தருமோ நன்மையை செய்யுமோ அதை இன்று நீங்கள் தப்பாது செய்து நன்மையை பெறுவீர்கள்.
சிம்ம ராசி அன்பர்களே, உங்கள் இஷ்டப்படி நடந்து அந்த இஷ்டம்தான் எங்களுக்கும் இஷ்டம் என்று மற்றவர்கள் சொல்லுகின்ற அளவுக்கு அதில் ஒரு வெற்றியை காண்பீர்கள் இன்று. நல்ல நாள். கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கும் தெரியாத, யாருக்குமே தெரியாத மறைந்திருந்த ஒரு தீமையை இன்று கண்டுபிடித்து அகற்றும் முயற்சியில் வெற்றி. இனி அந்த வகையில் கஷ்டம் இல்லை. துலாம் ராசி அன்பர்களே, நடக்கப்பட வேண்டிய ஒரு நல்ல காரியத்தை திறமையாக செய்து முடித்து சுற்றி இருக்கும் பெரியவர்களிடம் ஒரு நல்ல பெயரை பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். விருச்சக ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் கையில் எடுத்த வேலை ஒரு புதிய வேலை செய்ய துவங்குகின்றீர்கள். அதே நேரம் நீங்கள் வேறொரு விஷயத்தில் பெற்றிருந்த ஒரு அனுபவம் இந்த வேலையை வெற்றிகரமாக செய்து முடிக்க உதவுகின்றது. மொத்தத்தில் வெற்றி. தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் ஒரு பக்கம், உங்களை சார்ந்தவர்கள் வேறொரு பக்கம். இந்த இழுவையில் இந்த நாள் கழிகிறது. சற்று கவனம். மகர ராசி அன்பர்களே, இது முடியாது என்று கைவிட்ட ஒரு விஷயத்தை இன்று நீங்கள் கையில் எடுத்து முடித்து காட்டுகின்றீர்கள். எனவே உங்கள் திறமை நல்ல புகழை பெறும். கும்பராசி அன்பர்களே, சவால் நிறைந்த ஒரு பணியை கையில் எடுத்து அதை வெற்றிகரமாக முடிப்பீர்கள். இதில் என்ன விசேஷம்? வெற்றிகரமாக முடியும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு அவ்வளவாக இல்லை. இருப்பினும் கண்ணும் கருத்துமாக அந்த வேலையை செய்தீர்கள். அது பாராட்டுக்கு உரியது.
மீனராசி அன்பர்களே, இனிய உளவாக இன்னாத கூறல் சொல்லுவார் வள்ளுவர். அதுபோல் ஆறுதல் மொழி, தேறுதல் மொழி, இனிமையான மொழி இன்று நீங்கள் பேசும் பேச்சில் இருந்து கேட்போரை சந்தோஷப்படுத்தும், அவர்கள் கவலையை போக்கும். இனிய பேச்சால் இன்று உங்களுக்கு பெருமை. அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.